ஒரு அடர்ந்த காட்டின் நடுவில் உயரமான பாறையின் அருகே ஒரு கழுகு, ஒரு முள்ளம்பன்றி, ஒரு நரி மற்றும் ஒரு நீர்நாய் வாழ்ந்து வந்தன. கழுகு எப்போதும் ஆகாயத்தில் உயரமாக பறந்து கீழே உள்ளவர்களை சிறியவர்களாகவே பார்த்தது. ஒரு நாள் அது நரியிடம், நான் மட்டும்தான் இந்த காட்டின் அரசன், பூமியில் நடக்கிற உங்களெல்லாம் எதுக்குமே தகுதியில்லாதவர்கள் என்று அவமானப்படுத்தியது. நரி அமைதியாக சிரித்து ஒன்றும் சொல்லவில்லை. முள்ளம்பன்றியும் மெதுவாக தன் பாதையில் சென்றது. நீர்நாய் மட்டும் குளத்தில் அமைதியாக நீந்தியது. சற்று நேரத்தில் கடுமையான காற்றடித்தது. ஆகாயத்தில் சுழற்காற்று எழுந்தது. கழுகின் இறகுகள் காற்றில் கட்டுப்பாடு இழந்தது. அது கீழே முட்புதரில் சிக்கிக்கொண்டது. பறக்க முடியாத நிலை. அப்போது நரி சுற்றி வந்து வழியைக் கண்டது. முள்ளம்பன்றி தனது கூர்மையான பற்களால் கிளைகளை வெட்டி பாதையை திறந்தது. நீர்நாய் குளத்திலிருந்து குளிர்ந்த நீர் கொண்டு வந்து கழுகின் காயங்களுக்கு ஊற்றியது. உதவி கிடைத்ததும் கழுகு கண்களில் நீருடன் சொன்னது, நான் உயரத்தில் இருந்தாலும் உள்ளத்தில் தாழ்ந்து போனேன். இன்றுதான் புரிகிறது, உண்மையான உயரம் மரியாதைதான். அனைத்து விலங்குகளும் அமைதியாக தலையசைத்தன. பாடம்: உயரம், பலம், வேகம் எதுவாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் அது வெறுமை.